என் செல்ல குழந்தையே, இந்த வராகி மீது சத்தியம். இன்று எந்த வேண்டுதலை மனதிற்குள் நினைத்து கொண்டு உன் தாயானவள் என்னை நீ தொட்டாயோ அந்த வேண்டுதலை உன்னுடைய வாழ்க்கையில் நான் சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, நம்பிக்கை வைத்து என்னை தொட்டிருந்தால் இன்று உன் வாழ்க்கையில் இது சாத்தியம். என் பிள்ளை, இந்த வராகி உனக்கு தருகின்ற இந்த வெற்றி வாக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தேறும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நீயும் நம்பிக்கையோடு என்னை வணங்கிக் கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை உன்னாலும் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் தாமதத்தை ஏற்படுத்தி தடங்கல்களை உருவாக்கியதோ அந்த விஷயம் இன்று நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை அது கிடைத்துவிடும், தன் கைகளுக்கு எட்டிவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் பல தடங்கல்களை நீ சந்தித்தாய். யாரால் அது நிறைவேறும் என்று நினைத்தாயோ அவர்கள் மூலமாகவே நீ தடங்கல்களை சந்தித்தாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற சில நம்பிக்கைகள் குறைந்து விட்டது உண்மைதான். எத்தனைதான் வாழ்க்கையில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளின் மீது உனக்கிருக்கின்ற எண்ணங்களை நீ கைவிடாமல் கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு பலன்தான் இன்று இந்த வராகியின் மூலம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எவ்வளவோ சோதனைகளை கடந்து வந்து விட்டாயல்லவா? இனிமேல் உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியின் நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கானதை சாதித்து கொடுக்க வேண்டியது இந்த வராகியினுடைய பொறுப்பு என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ இக்கட்டிலிருந்து உன்னை மீட்டு வர தெரிந்த இந்த தாயானவளுக்கு இந்த சூழ்நிலையிலிருந்தும் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வர முடியும் என்பதனை முதலில் நீ முழுமையாக நம்பிவிட்டாலே போதும். என்றுமே இந்த அம்மா உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரிபடுத்தி கொடுத்து விடுவேன். நல்ல மாற்றத்தையும் திருப்பத்தையும் தானே எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் நீ நினைத்ததை விடவும் சிறப்பான மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட போகின்றது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை ஏதோ தலை தூக்க ஆரம்பித்து விட்டாயல்லவா? இனி இதையே பற்றி கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானதை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, பல நாள் உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுத்த சத்தியங்களை எல்லாம் காப்பாற்றி இருக்கின்றேன். என் பிள்ளை, நீ நினைக்கலாம் என்ன நடந்தது வாழ்க்கையில் என்று. என் தங்கமே, ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாண்டி நீ ஓர் நிலைக்கு வந்து நின்று கொண்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு உனக்கு இந்த வராகி துணை நின்று கொண்டிருப்பதுதான் காரணம் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. வாழ்க்கை என்பது எந்த அளவிற்கு செல்லும் என்பதையும் நீ பார்த்து விட்டாய். வாழ்க்கையில் கஷ்டங்கள் எந்த அளவிற்கு வரும் என்பதையும் நீ பார்த்து விட்டாய். சுற்றி இருக்கின்ற உறவுகள் என்ன செய்வார்கள் என்பதையும் பார்த்து விட்டாய். துன்பப்படும் பொழுது நின்று வேடிக்கை பார்த்தும், நீ சந்தோஷப்படும் பொழுது அருகில் ஓடி வந்து அரவணைத்தும் ஏகப்பட்ட மாற்றங்களை அவர்கள் முகத்தில் உனக்கு காண்பித்து கொடுத்து விட்டார்கள். இவர்கள் யார் என்பதனை நீ புரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டாயல்லவா? இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பினை முழுமையாக பெறுவதற்கான தகுதி உனக்குள் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனையையும் உன் வாழ்க்கையில் நீ உணர்ந்து விட்ட பிறகு உனக்கு கவலை எதற்கும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை மனதிற்குள் கொண்டிருக்கின்ற ஏக்கங்கள் இன்றோடு தீர்ந்துவிடும். என் தங்கமே, இன்று உனக்கு நடக்கின்ற ஒரு சிறு விஷயம் கூட உனக்கு ஏதோ மிக பெரிதாக ஒன்றை சாதித்து விட்டது போல ஒரு உணர்வை கொடுத்துவிடும். என் தங்கமே, ஆரம்பத்தில் பதற்றமாக இருந்தாலும் முடிவு இன்று உனக்கு சாதகமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு நீ இன்று செய்ய தொடங்குகின்ற எல்லாமே உனக்கு மிக பெரிய வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்றால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தோ அம்மாவிற்கு எந்த ஒரு சந்தேகமோ இல்லை. நான் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து விடுவேன் என்று நினைத்து விட்டேன். அதை இன்று நீ நினைத்தாலும் மாற்ற முடியாது. நீ கேட்டதை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு மிகையாமல் இருக்கின்றதல்லவா? அதனால் அம்மா இன்று உனக்கு வேண்டியதை கைகளில் அள்ளி கொடுக்கின்றேன். என் பிள்ளை, இது நாள் வரையிலும் நீ எந்த அளவிற்கு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அதே நம்பிக்கையோடு இனியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும். நல்லது ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்றால் அதை நான் நிச்சயமாக தடுத்து நிறுத்தவும் மாட்டேன், அதை கொடுப்பதற்கு மறுக்கவும் மாட்டேன். நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் என்னை சந்திக்கின்ற உனக்கு எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்து நிச்சயமாக நல்லதொரு விடுதலை கிடைக்கத்தானே வேண்டும். எப்படியெல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒவ்வொன்றையும் தொடங்கினாயோ அந்த ஆசையின்படியே உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகின்றது. எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் கெடுதல் செய்ய நினைத்தார்களோ அதுவெல்லாம் நீங்கி இனி உனக்கு எதிரிகளே இல்லாத சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உருவாகும். என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அவர்கள் சிந்திக்கவில்லை, அதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வரும் என்று. ஆனால் என் தங்கமே, தனக்கு வரும் பொழுது தெரியுமல்லவா, இதே கஷ்டத்தை தானே நாம் மற்றவர்களுக்கு கொடுத்தோம் என்று. அதைத்தான் இன்று அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையிலும் உன்னுடைய சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியே அதே இடத்தில் இருப்பதாக நீ உணர்ந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்ட மாற்றங்கள் எங்கே நடக்கும்? என் பிள்ளையே, நீ அடுத்ததை நோக்கி நகர்ந்தால்தான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருகிறது என்பதனை நீ நம்பினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ சென்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ நினைத்ததை வெற்றி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் தினமும் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாய். மாற்றங்களை வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாள் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும் அல்லவா? நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாவற்றிற்கும் மேலாக நீ முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் நீயே உணர வேண்டும். எதுவுமே இல்லை, வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை, கஷ்டமாக இருக்கின்றது, உதவி கிடைக்கவில்லை என்று எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருந்தால் அடுத்த கட்டம் என்பது உனக்கு எட்டாக்கனியாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். இன்று எந்த விஷயத்தை நினைத்து கொண்டு உன் வராகி என்னை நீ தொட்டாயோ அந்த விஷயத்தை மறக்காமல் உன் மனதிற்குள் நிலையாக வைத்து கொண்டிரு. நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை அம்மா உன் வாழ்க்கையாக்கி சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன். நீ நினைத்ததை நான் உனக்கே உரித்தாக்கி கொடுக்கின்றேன். என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் சாத்தியம் என்று இந்த தாயானவளின் மூலமாக விதி சொல்கின்றதோ அதை அம்மா உனக்கு அப்படியே நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பிள்ளை நீ நினைத்தது எல்லாம், உன்னுடைய கண்ணீரை காட்டியது எல்லா விஷயங்களும் இன்றோடு முடிந்து உன்னுடைய புன்னகையை அதிகமாக காண்பிக்கப் போகின்றது. உன்னுடைய சிரிப்பானது இந்த வராகியின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக முழுமையாக கொடுக்கப்பட போகின்றது. இனி என்றுமே உனக்கு சோதனைகள் வாழ்க்கையில் நிறைந்ததாக இருக்காது. வந்து வந்து செல்லுமே தவிர நிரந்தரமாக நின்று விடாது. எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உனக்கு தெரியும். வாழ்க்கையில் நினைத்ததை அடைந்து விடுவாய். சந்தோஷத்தை முழுமையாக பெற்று விடுவாய்.
நீ நினைத்த விஷயம் உன் கையில் கிடைக்கும் பொழுது இந்த வராகி என்னை தேடி வந்து எனக்கு நன்றியும் சொல்வாய். எனக்கு நன்றி சொல்லப் போகின்ற அந்த நேரத்தை தான் அம்மா எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். நான் எதிர்பார்க்கின்ற நன்றி உன்னுடைய அன்பினால் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய நன்றியாக நிச்சயமாக இருக்கும். அம்மாவை நம்பியதற்கு பலன் கிடைத்து விட்டது என்று என் பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.